الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. நாங்கள் தற்பொழுது அல் ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹ்மஹுல்லா அவர்கள் எழுதிய புலூகுல் மராம் மின் அதில்லத்தில் அஹ்காம் என்ற நூலை படித்து கொண்டிருக்கின்றோம். அதில் நாங்கள் தற்பொழுது இருபதாவது ஹதீஸை வந்தடைந்துள்ளோம். வலில்லாஹில் ஹம்த். قال الحافظ ابن حجر رحمه الله: وعن عمران بن حسين رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم وأصحابه توضؤوا من مزادة امرأة مشركة، متفق عليه في حديث طويل. இந்த ஹதீஸ் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ், ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸ். இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய சஹாபாக்களும், அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஹாபஹு தவத்தவு ஒது செய்தார்கள், மின் மஸாதத் இம்ராத்தி முஷ்ரிகா, ஒரு முஷ்ரிக்கான பெண்மணியின் நீர் பையிலிருந்து, தண்ணீர் பையிலிருந்து ஒது செய்தார்கள். ஃபி முத்தஃபகுன் அலைஹி, புலூகுல் புகாரி முஸ்லிமிலே வந்திருக்கிறது. ஃபி ஹதீஸின் தவீல், ஒரு நீண்ட ஹதீஸிலே வந்திருக்கின்றது. அதிலே நாங்கள் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தர்ஜமாவை நாங்கள் பார்க்கும் பொழுது, ஹுவ அபு நுஜைம் இம்ரான் இப்னு ஹுசைன் இப்னு உபைத் இப்னு ஹலஃப் அல் ஹுசாஇ அல் பஸ்ரி, இதுதான் அவர்களுடைய முழு முழு பேர். அஸ்லமஹு அபு அபு ஹுரைரா ஆம ஹைபர் சனத்து சபஐ மினல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரி ஏழாவது வருஷம் அபூ ஹுரைரா அவங்களும் அவரும் இணைஞ்சார்கள், இஸ்லாத்தை தழுவினார்கள். அதாவது அபூ ஹுரைராவும் அவர் இம்ரா இம்ரான் இப்னு ஹுசைனும் இஸ்லாத்தை தழுவினது ஒரு வருஷத்தில். வகான சாஹிப ராயத்தி ஹுசாஅத்த யௌமல் ஃபத்ஹ், மக்கா வெற்றியும் பொழுது ஹுசா என்ற கபீலாவுடைய கொடியை அவர்கள் தான் இணைஞ்சார்கள், தாங்கி போனார்கள். யுத்தத்திலே ஒவ்வொரு கோத்திரத்தின் சார்பாகவும் ஒருவர் கொடி ஒரு கொடியை பிடித்து கொண்டிருப்பார். இவர் ஹுசா என்ற அவருடைய கோத்திரத்தின் ஆக்களுடைய கொடியை அவரே தூக்கி கொண்டிருந்தார். இந்த ஹுசா என்கிற அந்த கோத்திரம்தான் மக்கா வெற்றிக்கு மிகவும் காரணமாக இருந்தார்கள். அது சீராவுடைய நீங்கள் எடுத்து பார்த்துக் கொள்ளலாம். வகசா மான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஸவாத்து ரசூலுல்லாஹ் பல யுத்தத்தில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. வக்கான மின் ஃபுதலாஇ சஹாபா, சிறந்த சஹாபாக்கள், சிறப்பான உள்ளவர்கள். வக்கான முஜாபத் தஅவா, அவர் துவா ஒன்று செஞ்சாருன்னா அவருடைய துவா அங்கீகரிக்கப்படும். வலஹு ஆக்கிபும் பில் பஸ்ரா, அவருடைய புள்ள ஊட்டியெல்லாம் இங்கே அவருக்கு சந்ததியினர் வந்து பஸ்ராவில் இருக்கிறார்கள்.
அவர் ரசூலுல்லாஹை தொட்டும் நூற்றி ஐம்பது ஹதீஸ் அறிவிக்கிறார்கள். அது புகாரி முஸ்லிமிலே எட்டு ஹதீஸ் வந்திருக்கிறது. புகாரியிலே மட்டும் நாலு வந்திருக்கிறது, முஸ்லிமிலே ஒன்பது வந்திருக்கிறது. இப்படியாக அவர்கள் பல ஹதீதுகளை அறிவித்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்கிறாங்க, மதீனாவிலிருந்து பஸ்ராவுக்கு அனுப்புகிறாங்க, அங்கே உள்ள மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுக்குறது. அதுக்கப்புறம் அதுக்கு அங்கே காதியாகவும் இருக்கிறாங்க. பிறகு அப்துல்லா இப்னு ஆமிரும் சில நாட்கள் காதியாக வச்சிருந்தாங்க. பிறகு அவர் எனக்கு இந்த பதவியை வகிக்க இயலாதுன்று என்ன என்னை விட்டுடுங்கன்னு சொல்லி அவர் அதை அதிலிருந்து விலகி கொள்றார். பிறகு சஹாபாக்கள் மத்தியில் நடந்த அந்த யுத்தங்களில் ஒன்றிலையுமே கலந்து கொள்ளலை. நாங்கள் அதாவது அல் அல் ஃபித்னாவில் அந்த முஆவியா ரலியல்லாஹு அவங்களுக்கும் அலி அவங்களுக்கும் அந்த நடந்த யுத்தங்கள் எல்லாம் அவங்க என்ன செய்யலை, அவங்க கலந்து கொள்ளலை. அவங்க வந்துட்டு அவங்களோட தலையும் அவங்களோட தாடியும் நரைச்சி போயிருக்கும் முழுமையாக. ஹசன் அல் பஸ்ரி அவங்க சொல்கிறாங்க, பஸ்ராவுக்கு அவரை விட சிறந்த, இம்ரானை விட சிறந்த ஒரு ஒரு பிரயாணி ஒன்று வரவில்லை. அப்போ வெளியிலிருந்து வந்த ஆட்களில் அவர் தான் சிறந்தவர் என்று ஹசன் அல் பஸ்ரி அவங்க சொல்கிறாங்க. துஃபிய பிஹா சனத்த சிந்தைனி வ ஹம்சீன், அங்கே பஸ்ராவிலே என்ன செய்கிறாங்க, மௌத்தாகிறாங்க ஹிஜ்ரி ஐம்பத்தி ரெண்டில். அப்போ இதுதான் என்ன இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை சுருக்கம். அப்போ இதில் உள்ள முஃப்ரதாத்துகள் எடுத்துக்கொண்டால், அடுத்தது இந்த இதில் உள்ள என்ன கலிமாத்துல் கரீபாவை எடுத்துக்கொண்டால் மசாதா, மசாதா என்று சொல்லக்கூடியது நீர்ப்பை. ஹியர் ராவியா, ராவியா என்றால் நீர்ப்பைக்கு சொல்கிறது. ராவியான்னு சொன்னால் ரவிய, ரவிய என்றால் தாகம் தீர்ந்தான், ரவிய மினல் மா, தண்ணியிலேருந்து தா தாகம் தீர்ந்தான் உதாரணமாக. அப்போ அதுலேருந்து வந்து ரவிய ரவிய மாதிரி. ரவா என்று சொன்னால் அது ஹதீஸ ரிவாயத்து செய்கிறது. ரவிய என்றால் தண்ணீர், தண்ணீரில் தாகம் தீர்றதுக்கு சொல்கிறது. அது இந்த ராவியா, அப்போ அந்த தண்ணீர் பைக்கு சொல்கிறது. அப்போ ராவியாங்கிறது தண்ணீர் பைக்கு சொல்கிறது. அல்லது யுஹ்மலு ஃபீஹில் மா. சில நேரங்களில் அது கொஞ்சம் விரிவாக இருக்கணும்னுக்காக வேண்டி வெளியில் இன்னொன்றை வச்சு என்ன செய்வாங்க, அந்த தண்ணி குடிக்கக்கூடிய மாதிரிக்கு வைப்பாங்க. அதாவது நீங்கள் முந்தி நாங்கள் உங்களுக்கு இந்த காட்டிருக்கிறோம் அந்த இந்த தண்ணீர் மசாதா என்ன சென்ற முஹாதராத்தில் நினைக்கிறேன். அது நஜ்ரான்லையும் இதுவரைக்கும் என்ன அது அந்த மாதிரி, அதாவது ஒரு சின்ன ஒரு ஆடு ஒன்றை எடுத்து அது அது அப்படியே ஒரு தோலை எடுத்து அப்புறம் அதை நெஞ்சு காய வச்சு செஞ்சு பதப்படுத்தி அப்படியே எடுத்து பிறகு என்ன செய்வாங்க, அதை தண்ணியை ஊற்றி வைப்பாங்க.
நம்மட காலங்களில் இது இருக்கிற மாதிரி கூஜா இருக்கிற மாதிரி கூசா இருக்கிற மாதிரி அதை அவங்கள்ட்ட இந்த தண்ணியை பாதுகாக்கிற முறை, அதை குடிக்கிறதுக்கு ஒது செய்கிறதுக்கு அவங்கெல்லாம் பாவிப்பாங்க. இப்போ என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா அந்த தோலால் செஞ்சதுக்கு இப்போ நவீன காலத்தில் உள்ள அந்த பைப்பை அதில் போட்டிருக்கிறாங்க. அப்போ பைப்பை அப்போ அதில் வச்சு தண்ணி என்ன செய்கிறாங்க, எடுக்கிறதுக்கு லேசன்ஸ். இல்லாட்டி முந்தி அவங்க என்ன செய்யற தண்ணி வெளியே கொட்டுப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன அதில் வாயை கட்டுவாங்க. இப்போ இப்போ அந்த பைப்பை போட்டு அந்த கட்ட வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. அப்போ ரசூலுல்லாஹ் அவங்க மச மிம் மசாத திம்ராத்தி முஷ்ரிக்கா, ஒரு முஷ்ரிக்கான பெண்ணின் அந்த நீர்ப்பையிலிருந்து இணைஞ்சார்கள், ஒது செய்தார்கள்ங்கிற. அப்போ மசாதாங்கிறது ஹியர் ராவியா அல்லத்தி யுஹ்மலு ஃபீஹா அல்மா. அப்போ இந்த ஹதீஸ்ன்னு சொல்லியிருக்குதானே, இந்த சொல்லு இப்போ புகாரி முஸ்லிம்ல வந்திருக்குது. அண்ணன் நபி சொல்லம் வாஸ்ஹாபு தவல்லாஹு மின் மசாதி இம்ராத்தி முஷ்ரிக்கா. இந்த இது வந்துக்கிட்டு இது லெஃப்ல இல்லை, இது லெஃப்ல அந்த இப்னு ஹஜர் அவங்க ஹதீஸ் பெரிய தவீலான ஒரு ஹதீஸ், அதை சுருக்கி அதில் மஃபூமே நெஞ்சிக்கிறாங்க, அதில் மானாவை இங்கே போட்டிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் அந்த ஹதீஸ் என்னங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் நாங்கள் படிக்க வேண்டியிருக்குது. அப்போ புகாரியில் உள்ள ரிவாயத்தை எடுத்தோம் என்றால் இம்ரான் இப்னு ஹுசைன் அவங்க சொல்கிறாங்க, குன்னா ஃபி சஃபரின் மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹோட ஒரு பிரயாணத்தில் இருந்தோம். வ இன்னா அஸ்ரைனா, இரவெல்லாம் நடந்தோம். இஸ்ரா வல் மிராஜ்னு சொல்லி வந்தானே, அஸ்ரைனான்னு சொன்னால் நாங்கள் இரவிலே நடந்தோம். ஹத்தா குன்னா ஃபி ஆஹிர் இல்லை இல்லை இரவு நேரத்தையில் கடைசி வரைக்கும், கடைசின்னா இப்போ ஃபஜ்ருக்கு கொஞ்சம் முன்னால் வந்து உலகத்தில் சேர்றாங்க. சேர்ந்தா வக்கானா வக்காத்தன், அப்படியோ இழுத்து போட்டு தூங்கணும். அப்போ இடத்துல வந்து என்ன செய்கிறாங்க, இரவெல்லாம் நடந்து வந்து ஃபஜ்ருக்கு முன்னுக்கால ஒரு மணித்தியாலமோ ரெண்டு மணித்தியாலமோ என்ன அது அந்த டைமில் என்ன செய்கிறாங்க, நேரத்தில் எல்லாரும் அவங்க தூங்குறாங்க ரசூலுல்லாஹ் உட்பட. அப்போ வக்கானா வக்காத்தன்னு சொன்னால் அப்படியே இழுத்து போட்டு தூங்குறது, கொஞ்சம் டயர்டாகி கொஞ்சம். வலா வக்காத்துன் வலா வக்காத் அஹ்லா இந்தல் முசாஃபிரி மின்ஹா, ஒரு பிரயாணிக்கு இதை விட ஒரு தூக்கம் இருக்க முடியாது. ஏனென்றால் மிகவும் தூரம் நீண்ட தூரம் பிரயாணம் செஞ்சுட்டு வந்து தூங்கக்கூட நாங்கள் எப்படி ஒரு ராகத்தை தூங்குறோமோ அது மாதிரி தூங்குறாங்க. ஆனால் நாங்கள் விழித்து எழுந்த பொழுது ஃபமா ஐ கலனா இல்லா ஹர் ஷம்ஸ், அந்த சூரியனுடைய அந்த சூடு தான் எங்களை ஒழிப்பிச்சு. அப்போ அப்போ உங்களுக்கு இன்னும் எல்லாருக்கும் சுப தொழுகை இணைஞ்சிரு தப்பி போயிட்டு. வக்கான அவ்வளு மன் இஸ்தைகல ஃபுலான், அது ஒரு ரிவாயத்தில் வந்து காரணம் அபூபக்கர், அபூபக்கர் அவங்க தான் முதலாவது என்ன செய்கிறாங்க, ஒழும்புறாங்க. ஃபுரவு சும்மா ஃபுலான் சும்மா ஃபுலான், அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அபூ ரஜா பேர்களை சொல்லிக்காரு. ஆனால் அவுஃப்ங்கிறால் அதை நெஞ்சிட்டாரு, அந்த ஹதீஸை அந்த மறந்துட்டார். அதாவது அபூ ரஜாங்கிறவர் அவுஃபுடைய ஷேக், அபூ ரஜா அந்த பேர்களை சொல்லியிருக்கார். ஆனால் அவர்கிட்ட ஹதீஸை கேட்ட அவுஃப் வந்து அந்த பேர்களை மறந்துட்டார்.
அதுக்கப்புறம் உமர் இப்னு கத்தாப் அப்படியாங்க நாலாவதாக ஒழும்பிட்டு வராங்க. இப்போ முதல்ல அபூபக்கர் ஒழும்பி, அப்புறம் இன்னொரு ஆள் ஒழும்பி, இன்னொரு ஆள் ஒழும்பி, அடுத்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்கிறாங்க, ஒழும்பிட்டு வராங்க. ஒழும்பிட்டு வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்குனாங்கள் என்றால் வக்கான நபி ஸல்லல்லாஹு இதா நாம லம் யூக்கல் ஹத்தா யகூன ஹுவ யஸ்தைகில். ரசூலுல்லாஹ் தூங்குனா நாங்கள் போய் என்ன செய்ய மாட்டோம், எழுப்ப மாட்டோம். லிஅன்ன லா நத்ரி மா யஹ்துஸு லஹு ஃபீ நௌமிஹி. அவங்களோட தூக்கத்தில் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது, வஹி அறிவிக்கப்படும் எங்களுக்கு. அதனால நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், ரசூலுல்லாஹ் தூங்குனா நாங்கள் எழுப்ப மாட்டோம், அவங்களாகவே என்ன எழுப்பிட்டு வரக்காங்க. அப்போ ரசூலுல்லாஹ் இன்னும் எழும்பல. ஃபலம்மா இஸ்தைகலா, உமர் ரலியல்லாஹு முடிச்ச உடனே வரஆ மா அஸாபன் நாஸ், நடந்த விஷயத்தை பார்த்துட்டு வக்கான ரஜுலன் ஜலீதன், மிகவும் என்ன உறுதியான ஆளாக இருந்தார். ஃபகப்பர அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சத் வரஃபா சௌத்தஹு பித்தக்பீர், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்ன செய்கிறார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சத்தம் போட்டு என்ன செய்கிறாங்க செய்கிறாங்க. அப்படியோ சத்தம் போட்டு வைக்கக்குள்ள ரசூலுல்லாஹ் அவங்க அந்த ச சத்தத்தில் முழிச்சிட்டாங்க. முழங்குதானே. அப்போ முழிச்ச உடனே அப்போ நடந்த விஷயத்தை சொல்கிறாங்க. அப்படி எங்களுக்கு சுபோதல சுபோதெல்லாம் தப்பி போய் அப்படி அப்படியே தூங்கிட்டோம்னு சொல்லி. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா அல்லாஹ் இல்லா பரவாயில்ல, என்ன இர்தஹிலு, நீங்கள் கொஞ்சம் போவோம், எல்லாரும் பிரயாணம் பண்ணு போய் ஃபர்தஹல ஃபசார கைர பஈதும், கொஞ்சம் தூரம் சென்றதுக்கு பிறகு அங்கே போய் என்ன செய்கிறாங்க, இறங்குறாங்க. அப்போ வேற முஸ்லீம் ரிவாயத்தில் வருகிறது ஹதரனா ஃபீஹி ஷைத்தான், இந்த இடத்துல ஷைத்தான் வந்துட்டா நாம் வேறு இடத்துக்கு போவோம் என்று சொன்னதாக வந்திருக்குது முஸ்லீமில். அது வேறு ரிவாயத்தில், அதில் அந்த ஜியாதாவை வர ரிவாயத்து அது அது ஒரு வேறு கிஸ்ஸாவா இதே கிஸ்ஸாவா அந்த ஜியாதாவுடைய செய்தி என்னன்னு சொல்லி கொஞ்சம் பார்க்கணும். அப்போ வேறு இடத்த போய் அப்போ அங்கே இறங்கி என்ன செய்கிறாங்க ரசூலுல்லாஹ் அவங்க ஃபதஆ பில் வது ஃபதவத்தா, ஒது தண்ணியை வர வச்சு ஒது செய்கிறாங்க. வனூதிய பிஸ்ஸலா, தொழுவைக்குன்னு அழைக்கிறாங்க. ஃபசல்லா பின்னாஸ், எல்லாரையும் ஜமாத்தை தொழுவிச்சு. அப்போ தப்பி போன தொழுகையை என்ன செய்யலாம், நாங்கள் ஜமாத்தாக தொழலாம். அதுக்கு நாங்கள் வாங்குன்னு சொல்லுவோம், வாங்கு சொல்லுவோம். தப்பு தொழுகை தப்பி போனால் அதை வாங்கு சொல்லி அதான் சொல்லி தொழுவோம். அது பிரயாணத்திலாம் இல்லை, அது பிரயாணத்திலேயோ ஊர்லேயோ அது அவருக்கு நாம் வாங்க சொல்லி அதை தொழுவிக்கிறது. ஃபலம்மா இன்ஃபத்தல மின் சலாத்திஹி, ரசூலுல்லாஹ் அவங்க தொழுகை முடிஞ்சது போய் இதா ஹுவ பிரஜுலின் முஅ்தஸில் லம் யுஸல்லி மஅல் கௌம், அங்கே ஒரு ஆள் வந்துக்கிட்டு ஆ கூட தொழாமல் தனியாக ஒதுங்கி போயிருக்கிறார். கால மா மனஅக யா ஃபுலான் அன் துஸல்லிய மஅல் கௌம், ஏன் மற்ற கூட நீங்கள் தொழலை என்று ரசூலுல்லாஹ்ட்ட கேட்காங்க. கால அசாபத்தினி ஜனாபத்துன் வலாமா, எனக்கு நான் ஜுனுபாயிட்டேன், பெருந்துழக்காயிட்டு தண்ணி இல்லை. கால அலைக்க பிஸ்ஸஈத், நீ அலா வஜிஹில் அர்த் ஜனே ஃபைன்னஹு யக்ஃபீக் அப்படின்னு என்ன அப்போ தாய்மை செஞ்சு தொழுகன்னு சொல்கிறாங்க. அப்போ அவருக்கு அந்த தாய்மமுடைய சட்டம் அவருக்கு தெரியாமல் இருந்துச்சு. அப்போ ரசூலுல்லாஹ் அவங்க என்ன செய்கிறாங்க, நீங்கள் பூமியில் என்ன செய்யுங்க, அடித்து தாய்மம் செஞ்சு தொழுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
சும்ம சார நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஷ்தகா இலைஹி الناس மினல் ஆத்தஷ். அப்போ ரசூலுல்லாஹ் அப்படி நடந்துட்டு போகிறாங்க. இப்போ பகலில் நடந்துட்டு போகிறாங்க, ஆக்களுக்கு தாகம் வந்துட்டு. ஃபனசல ரசூலுல்லாஹ் இறங்குறாங்க. ஃபதஆ ஃபுலானன் கான யுசம்மியா அபு ரஜா நசியஹு அவுஃப் வதஆ அலியன். அப்போ அலியையும் இன்னொரு சஹாபியையும் கூப்பிட்டு சொன்னாங்க, இது ஹபா ஃபப்தகியா அல்மா, போய் என்ன செய்யுங்க, தேடி போய் தண்ணியை பாருங்க, போய் போய் தண்ணியை தேடிட்டு வாங்க. ஃபந்தலக்கா, அவங்க ரெண்டு பேரும் அப்படியே நடந்துட்டு போகிறாங்க. ஃபதலக்கையா இம்ராஅத்தம் பைன மசாதத்தைன் அவு சதீஹத்தைன் மின் மாஇன் அலா பஈரின் லஹா. அவ என்ன செய்யறா, அவரை ஒட்டகத்தில் ஒரு பொம்பளை ஒன்று வாரா, அதில் ரெண்டு சைட்லையும் என்ன என்ன இருக்குது, நீர் பை இருக்குது. அப்போ இஞ்சால உண்டு இஞ்சால உண்டு ரெண்டு நீர் பை. அவ என்ன மிருகத்தில் நடுவுக்கு இப்படி வச்சால் என்ன ரெண்டு நீர் பையை என்னத்தால கைத்தால கட்டி வச்சா இஞ்சால ஒன்று இருக்கும் இஞ்சால ஒன்று இருக்கும். அவ என்ன செய்வா, நடுவில் இருப்பா. அப்போ ரெண்டு நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபகால லஹா, அவங்க ரெண்டு பேரும் அலியும் அவரோட கூட வந்து சஹாபியும் கேட்காங்க, தண்ணி எங்கிருந்து எடுத்துட்டு வாரீங்கன்னு சொல்லி. கால தஹதி பில்மா அம்ஸ் ஹாதீசா, இதே நேரத்தில் தான் நான் என்ன செய்தேன், தண்ணியை எடுத்துட்டு வாரேன். அதாவது அவ இப்போ வார தூரம் வந்து இதே நேரத்தில் போய் இதே இந்த இடத்துக்கு வாரத்துக்கும் கிட்டத்தட்ட என்ன ஒரு நாள் சென்றிருக்கா தண்ணியை எடுத்துட்டு வாரத்துக்கு. ம் அப்பதான் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, அஹ்தி பில்மாய் அம்சி ஹாதீசா, இந்த நேரத்திலேருந்து நான் தண்ணியை எடுத்துட்டு வாரேன். ரைட்டோ சரி. வனஃப வனஃபருனா ஹுலூஃப், எங்களுடைய கனவுமாரெல்லாம் வந்து பிரயாணம் போய்த்தாங்க, அதனால தான் பொம்பளை நாங்கள் போய் என்ன தண்ணி எடுத்துட்டு வாரோம் அப்படின்னு. கால அலஹா இன்தலகி, அப்போ அலியும் இவங்க சொல்றாங்க, யாழ்லா யாழ்லா ஆ வாங்கன்னு சொல்லி. இதன் காலத்தில் ஆயின எங்கே என்ன கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு சொல்லி. கால இலா ரசூல் இல்லை சொல்ல ரசூல்லா அவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போகிறோம், எந்த வீடு இப்போ தண்ணி இருக்குதானே, அதுக்காக வேண்டி ஆளை கூட்டிகிட்டு போகிறாங்க. காலத் அல்லதி யுகாலுள்ள உசாபி, இந்த மதம் மாறினு சொன்னாலா, ஏனென்றால் இந்த அவங்களோட விக்கிர வணங்கத்தை விட்டு போட்டு என்ன அல்லாவை மட்டும் வணங்குறாக்களுக்கு அந்த முஸ்லீம்கள் வச்ச பேர் என்னன்றா அசாபி. அசாபி என்ன மதம் மாறினாக்கள். காலா ஹுவல்லதி தானி, நீங்கள் சொல்கிறாள் தான். ரெண்டாவது ஃபந்தலுக்கு ஆள் நடந்து வாங்க வாக்கள் வாங்கன்னு சொல்லி ஃபஜா பிஹா இல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த பொம்பளைய ரசூலுல்லாஹோட கூட்டிட்டு வராங்க. வஹத்தஸஹுல் ஹதீஸ், நடந்த விஷயத்தை சொல்கிறாங்க. இப்படி போகணும் வாம்புட்டா இப்படி சொன்னா ஒரு நாளாம் அங்கே தண்ணி எடுத்துட்டு வரதுக்கு. கால ஃபஸ்தன்சலுஹா அலா பஅன் பஈரிஹா, அப்போ ரசூலுல்லாஹ் அவங்க சொல்கிறாங்க, ஆளை என்ன செய்யுங்க, பொம்பளைய ஒட்டகத்திலேருந்து முதல் முதல் எடுங்க. எல்லாம் எடுத்ததுக்கு பிறகு வத அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஇனாயின், ரசூலுல்லாஹ் அவங்க ஒரு பாத்திரத்தை என்ன செய்கிறாங்க, எடுக்கிறாங்க. ஃபஃபர்ரக ஃபீஹி மின் அஃப்வாஹில் மஸாதத்தைன். அப்போ அந்த ரெண்டு நீர் த இருக்கிற வாயை திறந்து அதில் என்ன செய்கிறாங்க, அதில் தண்ணியை நிரப்புறாங்க. வஅவுக அஃப்வாஹுமா, பிறகு அதை என்ன செய்கிறாங்க, அதனுடைய வாயை மூடிடுறாங்க. வஅத்லக அல் அசாலிய, அல் அசாலிய என்றால் அஸ்லா என்கிறதுக்கு உரிய பன்மை. அந்த கீழே இருந்த அந்த ப பையுடைய இதை என்ன செஞ்சாங்க, மேலே இருக்கிறத அப்படியே மூடி போட்டு கீழே இருக்கிற துண்டு அந்த வாயை செஞ்சாங்க, திறந்து விட்டாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ அந்த பொம்பளைய அதில் விட்டு இறக்கி போட்டு அதில் இருக்கிற தண்ணி என்ன செய்கிறாங்க, ஒரு பாத்திரத்தை எடுத்து என்ன செய்கிறாங்க, முதல் தண்ணியை எடுத்துட்டு புறவு என்ன செய்கிறாங்க, அதில் வாயை மூடிடுறாங்க. அவுக்க என்றால் மூடிடுறது. அல் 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 ஐனு விகா ஹுசஹின்னு ஒரு ஹதீஸ் ஒன்று வந்து ஹாக்கிமில் வந்து லைபான ஹதீஸ். அல் ஐனு விகா ஹுசஹி என்றால் கண்ணு தான் என்ன செய்கிறது, அந்த பித்தட்டின் என்ன மூடி. அப்போ கண் மூடிட்டேன்னு சொன்னால் காற்று போகிறது எங்களுக்கு தெரியாது. அப்போ ஆதாரம் பிடிக்கணும்னு சொன்னால் நௌமு நாக்குதுன் லில் உது, உதுவை முறிக்கக்கூடியங்கிறதுக்கு ஆதாரமாக போடுவாங்க. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அதை பற்றிய பாடம் படிப்போம் அதை படிப்போம். அந்த விக்கா அங்கு வர்றது அந்த சொல்லிட்டேன். இது அதுலேருந்து அவுக்கா அஃப்வாஹும், அது என்னுடைய வாயை மூடிட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்க, அந்த கீழே உள்ள அந்த இதை துறங்குறாங்க. துறந்து மக்களை எல்லாம் கூப்பிட்டு இஸ்கு வஸ்தகு, நீங்கள் என்ன செய்யுங்க, தண்ணியை இப்போ நீரை புகட்டுங்க, நீரை போட்டி கொள்ளுங்க. அப்போ தண்ணியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, மற்றவங்களுக்கு வேறு வாகனங்களுக்கு என்ன செய்யணுமெண்டா நீர் கொடுக்கணுமெண்டா அதுகளுக்குன்னு கொடுங்க. ஃபசக்கா மன்ஷா வஸ்தகா மன்ஷா, சிலாக்கள் செஞ்சாங்க விரும்பினாக்கள் நீரை வாகனத்துக்கு போ அந்த மிருகங்களுக்கு ஊட்டுனாங்க, சிலாக்கள் தண்ணியை சேர்த்து கொண்டாங்க. வக்கான ஆஹிரு தாலிக அன் ஆத்தா அல்லதி அசாபத்துஹுல் ஜனாபத்து இனாஅன் மின் மாய். கடைசியில் அந்த ஜனாபத்து இல்லைன்னு தண்ணி எடுத்து ஒதுக்கி தயமிஞ்சு தொலை வச்சாரு, அவருக்கு அந்த தண்ணி என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. ஃபகால இதுஹப் ஃபஅஃப்ரிஹு அலைக்க, அதை கொண்டு போய் என்ன செய்யுங்க, நீங்கள் போய் குளிங்க. வஹிய காயும், இது இந்த இவ்வளோ நடக்குது. இப்போ அவர் இருக்கிற ரெண்டு என்ன ரெண்டு நீர்ப்பை தான், அதுக்குள்ள எல்லாரும் தண்ணியையும் சேர்த்து தண்ணியையும் நெஞ்சு வாகனங்களுக்கும் மிருகங்களுக்கும் கொடுத்து, இப்போ இதுகளையெல்லாம் வகிய காயிமத்தும் தந்துரு இலாமா யுஃபாலு பிமாயிஹ, தண்டை தண்ணிக்கு என்ன நடக்குதுங்கிறத பார்த்து கொண்டிருக்கான். லயுஹய்யலு இலைனா அன்னஹா அஷத்து மில்அத்த மின்ஹா ஹீன இப்ததா பிஹா. இப்போ ரசூலுல்லாஹ் அந்த பையிலேருந்து தண்ணியை எடுத்ததை விட இப்போ தண்ணி அதில் கூட இருக்குது. இது வந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅஜிஸா. ரசூலுல்லாஹ் முஅஜிஸா அவங்களோட அந்த சிறப்பான அந்த கையால் அந்த தண்ணியை எடுத்து இப்போ என்ன செய்யறோன்னா அந்த ஒரு ரெண்டு மசாதாவுக்குள்ள நீர்ப்பைக்குள்ள அந்த தண்ணியை அதில் ஆட்கள் எடுத்து குடிச்சு குடிக்க கொடுத்து எல்லாம் செஞ்சு முந்தி இருந்ததை விடவும் அந்த பையில தண்ணி கூட இருக்கு. அப்போ அதில் இன்னும் மூட்டு தண்ணியை ரசூலுல்லாஹ் அவங்களோட அந்த அந்த அவங்களோட அந்த மோஜிசா அற்புதம் மூலமாக எனக்கு தண்ணி வந்திருக்கு. அந்த பொம்பளை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். என்னடா இப்போ தண்ணி வருது, என்ன எடுக்கிறாங்க கொடுக்குறாங்க எல்லாம் செய்யுதுன்னு பார்த்துக்கணும். பக்கால நபி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இஜ்மா உலகா, நீங்கள் ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கிற உணவு சாமான்கள் இருந்தால் சேர்த்து கொடுங்க. இப்போ அவரோட தண்ணியை வச்சு தானே இந்த அற்புதம் நடக்குது. இப்போ இப்போ அதனால என்ன செய்கிறாங்க ரசூலுல்லாஹ் ஏதாவது அப்போ பஜமா உலகா மின் அஜுவா ஓ தகீக்கா ஓ சவீக்கா. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, அப்போ அது அவங்கள்ட்ட இருந்த அஜுவா, அடுத்தது மா, அடுத்தது கஞ்சி, அதுகளை என்ன செய்யலாம் சேர்த்து ஹத்தா ஜமா உலகா தாமன், சாப்பாடை கொஞ்சம் சேர்த்து ஏன்னா அவளை அவரோட தண்ணியை பாவிச்சிக்கு தானே அவைக்கு தான் கொடுக்கத்தானே வேணும். அப்போ ஃபஜ் அலூஹா ஃபி சௌபின், அப்போ உணவு சாமான்லாம் சேர்த்து என்ன செய்கிறாங்க, அதில் அந்த புடவையில் போட்டு வஹமலுஹா அலா பைரிஹா, அதில் என்ன ஏற்றி விட்டாங்க அவட அவட இனத்தில் ஒட்டகத்தில். வதவு சௌப பைன இதையா, அந்த புடவையை என்ன செய்கிறாங்க, அவட முன்னுக்கு வைக்காங்க, உன்னைச்சா அவ பிடிச்சி கொள்றதுக்காக. காலலஹா ரசூலுல்லாஹ் அவங்க சொன்னாங்க, தாலமீன், ஆ நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க, மா ரசீனா மின் மாய்க்கு ஷைஅன், உங்களோட தண்ணியில் ஒன்றையும் குறைக்கல நாங்கள் என்று ரசூலுல்லாஹ் அவங்க சொல்கிறாங்க அந்த பொம்பளைக்கு. வலாக்கின் அல்லாஹ் ஹுவல்லதி அஸ்கானா, அல்லாஹ் தான் எங்களுக்கு நீங்கள் தண்ணியை தந்தாங்க. அப்போ அந்த பொம்பளை என்ன செய்கிறா, அத்தத் அஹ்லஹா, அந்த பொம்பளை வந்து அவரை இப்போ அவ த அவங்களோட கோத்திரத்தாக்களுக்கு அவனு தண்ணி தண்ணி எடுக்க போனேன். அப்போ பார்த்தா வந்தாங்க, வகத்து இஹ்தபசத் அலைஹிம், இப்போ அவ நேற்று வந்து தண்ணியை சேர்த்துக்கிட்டு அப்புறம் இங்கே ரசூலுல்லாக்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்து சஹாபாக்கள் கூட்டிகிட்டு வந்து அப்புறம் ரசூலுல்லாஹ் தண்ணி எடுத்து அப்போ இதில் அவங்க பிந்திட்டாங்க. அப்போ இஹ்தபசத் அன்ஹும் என்றால் ஐ தாஹரத் அன்ஹும். காலு மா ஹபசக் யா ஃபுலானா, ஏன் நீங்கள் பிந்தினீங்க என்று கேட்டாங்க. காலத் அல் அஜப், என்ன ஆச்சரியம் தெரியுமா, ரெண்டு பேர் வந்தாங்க, வந்து கூட்டிட்டு இந்த இந்த நாம் மதம் மாறணும்னு சொல்கிறோமே அவர்கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க. அவர் அப்படி இப்படி எல்லாம் செஞ்சார். செஞ்ச உடனே தண்ணியெல்லாம் வந்துச்சு. நான் இன்னைக்கு என்ன இந்த ரெண்டு விரலுக்கு இடையில என்ன செய்கிறாங்க, சூனியம் மாதிரி சப்பாபாவும் உஸ்தாவும் சப்பாபாவும் இந்த ரெண்டு விரலுக்கு இடையில அப்படி இப்படி செஞ்சாங்க. என்ன தண்ணி கூடிச்சு பெரிய சூனியம் மக்களையெல்லாம் அப்படி வசப்படுத்தி போட்டார்.
அப்புறம் இந்த ரெண்டு விரலையும் விசத்தி சொன்னாங்க என்னன்னு சொல்லி அந்த அந்த பொம்பளை சொல்கிறான், ஃபரஃபாத்துஹா ஃபரஃபாத்துஹா இல சமா அவு இன்னஹு லரசூலுல்லாஹ் ஹக்கன். ஒன்று அவர் ஆக்களை சுனியம் செய்கிறாள் இருக்கும், அல்லது அல்லாஹ்வுடைய திருத்துவதாக இருக்கும். ஃபகானல் முஸ்லிமூன பாத தாலிக யுகீரூன அலா மன் ஹவுலஹா மினல் முஷ்ரிகீன் வலா யுஸீபூன ஸிர்ம அல்லதி ஹிய மின்ஹும். அதுக்கு பிறகு இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு முஷ்ரிகீங்களுடைய வீடுகளை போய் சஹாபாக்கள் தாக்கக்குள்ள இவட கோத்திரத்தில் அந்த வீடுகளை தாக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சுரும் என்று சொன்னால் அந்த வீடுகள் எல்லாம் சேர்ந்து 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 இருக்கிற இடம், அவங்கள ஜன பொக்ஸுகள் மாதிரி சேர்ந்து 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 இருக்கு. அந்த இடத்துக்கு சொல் அந்த சஹாபாக்கள் போய் அவங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அப்போ ஒரு நாள் அந்த பொம்பளை சொல்கிறா தண்டை கோத்திரக்காராக்கள்கிட்ட, மாறா அன்னஹா உலாயில் கௌமைய எதுஊனக்கும் அம்தன், அவங்க வேணுமென்று என்ன செய்யலை, உங்களை விடலை அப்படின்னு சொன்னால் அந்த தண்ணி தந்த ஒரு நன்றிக்காக வேண்டி தான் அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க உங்களை விட்டு போட்டு போகிறாங்க. ஃபஹல்லக்கும் ஃபில் இஸ்லாமி, எனவே நீங்கள் இஸ்லாம் உங்களுக்கு செய்ய விருப்பம், சேர்ந்து கொள்ள விருப்பமா? ஃபாத்தாஹு, அந்த கூட்டம் வழிபட்டு ஃபதஹலு ஃபில் இஸ்லாம், அப்போ இஸ்லாத்தில் நுழைகிறாங்க. அப்போ இதுதான் இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸைத்தான் இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி அவங்க சுருக்கமாக என்ன சொன்னாங்க, அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஹாபு தவல்லவு மின் மஸாதத்தி இம்ராத்தி முஷ்ரிகா, ஒரு முஷ்ரிக்கான பெண்ணுடைய நீர்ப்பையிலேருந்து நெஞ்சார்கள் என்று அவங்க சுருக்கி சொல்லிக்காங்க. முஸ்லீம்லேயும் வந்திருக்குது, ஒரு வேறு லஃப்துலையும் வந்திருக்கு. இதுதான் அதில் கிஸ்ஸா புகாரி முஸ்லீம் தான் வந்தது. அப்போ இந்த ஹதீஸில் நாங்கள் மா யுஸ்தஃபாது மினல் ஹதீஸ், இந்த ஹதீஸை நாங்கள் பெறக்கூடிய சட்டம் என்ன என்று சொன்னால், அன்ன அவானியல் குஃபார் தாஹிரா, காபிர்களுடைய என்ன அந்த அந்த பாத்திரங்கள் சுத்தமானது. அப்போ குர்ஆன்ல வந்திருக்க இன்னமல் முஷ்ரிகு இன்னமல் முஷ்ரிகூன நஜசுண்டு, அது வந்து நஜாசல் நஜாசத்துல் நஜாச ஐனியா இல்லை, ஜன் நஜாச மாணவியா, அது வந்துக்கிட்டு அவங்களுடைய குஃபருடைய நஜீஸ் நஜாசத்துல் குஃபுர் தவிர நஜாசத்துல் அப்தான் அல்ல. அதனால தான் ரசூலுல்லாஹ் அவங்க காபிர்களை பிடிச்ச சிறை பிடிச்சி வந்தால் பள்ளியில் கட்டி வைப்பாங்க. அதே போல் அகலு கித்தாபோட சாப்பாடை சாப்பிட சொல்லியிருக்கிறோம் புலங்கோ இப்படியாக. அடுத்தது ஒரு முஸ்லீம் வந்து என்ன செய்யலாம், ஒரு ஒரு கிறிஸ்தவ பொம்பளையால் யூத பொம்பளையை முடிக்கலாம், அவ பாத்திரங்களை சமைச்சு தருவா, அதை சாப்பிடலாம். முளைச்சோ. அடுத்தது இப்படியாக அப்போ யாரையும் என்ன செய்ய சொல்லுங்க, நீங்கள் ஒரு கிறிஸ்தவ பெண்ணை முடித்தால் யூத பெண்ணை முடித்தால் நீங்கள் அவையை தொட்டு நீங்களாம் உங்களோட கையை கழுகுங்க அப்படின்ட்டுலாம் என்ன செய்யலை. இல்லாட்டி முத்தமிட்டால் போய் வாயை கழுகுங்க அப்படின்ட்டுலாம் என்ன செய்யலை, சொல்லலை. அப்போ எனவே அவங்களோட நஜாசா வந்துட்டு நஜாசா மாணவியா விளைஞ்சானே ஆத்மீகமான ஒரு ந நஜிசே தவிர அதன் இல்லை, அந்த நஜாசா ஐனியா அல்ல. ஹாதா வபில்லாஹி தௌஃபீக்.